ரிப்பேர் பண்ண முடியாது, ஒன்றும் ரிப்பேர் பண்ண முடியாது. போடா, பைக் வராது.
ஏய், பைக் ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்றியா? இருடா, கடை இல்லாம நீ இரு. என் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்றேன் பாரு.
ஹலோ, என்ன மச்சான்?
மாப்பிள்ள எங்கடா இருக்கிற?
கார் தொடச்சிட்டு இருக்க மச்சான். என்ன பிரச்சனை?
பைக்கு போருக்கு கட் ஆயிடுச்சு, அது ரெடி பண்ணி கொடுன்னா கொடுக்க மாட்டேங்கிறான். அதான் பிரச்சனை ஆயிடுச்சு மாப்பிள்ள.
என்ன பைக் ரெடி பண்ணி தர மாட்டேன்ட்டானா? எவன்டா அது?
டக்குன்னு வா மாப்பிள்ள.
இப்போ வரேன், நீ வை மச்சான், நான் வரேன் வை.
ஏய், மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணிட்டேன், கொஞ்ச நேரத்தில் உன்ற கடையே இருக்காது பாடுறா.
போடா, எவனை வேணாலும் கூப்பிட்டு வாடா போய். பைக் ரெடி பண்ண முடியாது, ஒன்றும் ரெடி பண்ண முடியாது. வண்டி ஆடாது,
எங்க ஏரியால வந்துட்டு என்னுடைய பைக்கை ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்றியா? இன்னைக்கு பாரு என்ன பண்றேன் பாரு.
பைக் ஆடாது.
ஏய், இன்னைக்கு கொஞ்ச நேரத்துல என்னுடைய மறுமுகத்தை பார்க்க போறேன்டா. நீ
பார்க்க முடியல, இதுல வேற மருமகத்தை பார்க்கணுமா? மூஞ்சி ஆடாது, மூஞ்சி.
நம்ம மூஞ்சிக்கு என்ன குறைச்சல், என்னை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டானே. ஏய், மறுமுகத்தை காமிக்கிறேன் பாரு. ஏய், வந்துட்டான் பாருடா, உன் கடை காலிடா.
என்ன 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 பிரச்சனை?
மாப்பிள மாப்பிள, இந்த மெக்கானிக் மாப்பிள.
என்ன வண்டி என்ன பிரச்சனை?
ஆமா, போருக்கு வேலை செய்யணும்னு முடியாது போடாங்கிறான்.
அப்படியா?
ஆமா
பாப்பா மெக்கானிக்கு பைக் ரெடி பண்ண தர முடியுமா முடியாதா? ஆ, ஏன் ரெடி பண்ண முடியாதுன்னு சொன்னியா? உனக்கு என்ன பிரச்சனை?
அது பைக்கா?
கடை நடத்த மாட்டாமா நீ?
ஏப்பா, எல்லா வண்டியும் நான் ரெடி பண்ற ஆளுதான். உன் மாமா என்ன வண்டி கொண்டு வந்திருக்காப்புல போய் பாரு, அப்புறம் வந்து என்கிட்ட பேசு.
ஏப்பா அவர் டூ வீலர் தான் கொண்டு வந்திருக்காரு, என்ன வண்டி கொண்டு வந்து பாடு பாடுங்கிற.
ஏய், எந்த வண்டியானாலும் ரெடி பண்ணி தரணும்டா, அதான மெக்கானிக்கு.
ஓ மச்சான், அப்படி என்ன வண்டி கொண்டு வந்திருக்க நீ?
மாப்பிள, டியூக்கு பைக் மாப்பிள.
எது டியூக்கு பைக்கா? டியூக்கு பைக் நீ வச்சிருக்கியா?
ஆமா மாப்பிள, நேத்து வாங்கிட்டு வந்தேன் செகண்ட் ஹேண்ட்ல. அது போர் கட் ஆயிருச்சுன்னு சொல்லி தான் ரெடி பண்ண வந்தேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான், பைக் எங்க இருக்குது எடுத்துட்டு வா, நம்ம ரெடி பண்ண சொல்லிடுவோம். அவர் எப்படி ரெடி பண்ண நான் பாக்குறேன், நீ எடுத்துட்டு வா, பைக் எடுத்துட்டு வா. மச்சான், யோ விளையாடாம போய் பைக் தள்ளிட்டு வாயா.
மாப்பிள, இதுதான் பைக் மாப்பிள,
எது இது பைக்கா?
புது மாடல் மாப்பிள, டியூக்கு பைக்கு இந்த பேரு. என்ன குறுகுறுன்னு பாக்குறான் இவன், ஆட்டை போட்டு போலான்னு நினைக்கிறானோ. இத பாரு மாப்பிள, போர் கட் ஆயிருச்சு, இது ரெடி பண்றதுக்கு தான் வந்தேன்.
அண்ணா சாரிண்ணா.
கொண்டு வந்த பைக்கை பார்த்தியாடா நீ?
ஐயோ ஐயோ அண்ணா பாத்துட்டேண்ணா, தப்பு தானே வரேன்.
குழந்தை ரிப்பேர் ப குழந்தை ஓட்டுற வண்டி கொண்டாந்து கொடுத்துட்டு ரிப்பேர் பண்ண
ஐயோ தப்பு தானே, தப்பு தானே, சாரிண்ணே.
போடா, வக்காலத்து வாங்க வந்துட்டான், போடா.
மாப்பிள ஏன் நடந்து போற?
ஆ ஏன் நடந்தா போக முடியும்? ஏன் கூப்பிடுற?
மாப்பிள நீ நடந்து போக வேண்டாம், பைக் ரெடி பண்ணி ரெண்டு பேரும் பைக்லயே போயிடலாம். வா மாப்பிள.
இது உனக்கு பைக்காடா?
டியூக் வண்டி மாப்பிள, லேட்டஸ்ட் மாடல்.
இதுவா?
ஐயோ வண்டி போச்சு, ஐயோ வண்டி போச்சு, ஐயோ ஐயோ கள்ள தூக்குறானே, ஓடுற ஓடுற ஓடுறான். அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன் நானு?